வணக்கம். நாமக்கல் மாவட்டம் அவனாசிப்பட்டி முருகேசன் பேசுகிறேங்க.
ஐயா, நீங்கள் திமுகவோட வீடியோ ஒன்று போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்கள் திமுக கவுன்சிலரு.
ஆமாங்க.
அப்போ ஏன் திமுக பற்றி நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க? அந்த பதவி வச்சுருக்கீங்க, எல்லாம் அனுபவிக்கிறீங்க. ஆனால் அதே நீங்கள் நீங்களே அந்த கட்சியை தப்பாக பேசலாமா?
சமூக நீதி காக்கிற கட்சிங்கிறதுக்காக தான் திமுகவில் நான் பிறந்ததுலேருந்து திமுகவில் இருந்தேன். இது வந்து லோக்கல் திமுககாரருக்கு, முதலமைச்சர் ஐயாவுக்கு தெரியாது, ஆனால் லோக்கல் திமுககாரருக்கு ராமலிங்கம் எம்பி இருக்கும்போது என்னுடைய பதினோராவது வயசில் வந்து அவருக்கு பிரச்சாரத்தை பண்ணினேன். அப்படி என்னுடைய அரசியல் பயணத்தை டிஎம்கேவில் நான் தொடங்கினவன். அப்போ இருந்து அனைத்து டிஎம்கே எம்பி எம்எல்ஏ எல்லாருமே தெரியுங்க. ஆனால் சமூக நீதி காப்பாற்றணும்னு அப்போ இருந்தவங்க காப்பாத்தாங்க. இப்போ யார் காப்பாற்றுறாங்க? சமூக நீதியை காப்பாற்றுறதுக்கு வந்து அருகதை இல்லாத கட்சி திமுகன்னு நான் சொல்ல வரேன். நான் அந்த கட்சி தான் நான் சொல்கிறேன். இந்த கட்சிக்கு அருகதை இல்லைன்னா அது ரெக்கார்டு பூர்வமாக ஆதாரபூர்வமாக நான் காட்டுறேன். ஒரு எஸ்சி எஸ்டி பாதிக்கப்பட்டிருக்கான் நாமக்கல் மாவட்டத்தில், நான் தான் பாதிக்கப்பட்டிருக்கேன். அதை வந்து ஆதிக்க சாதியை சேர்ந்த திருச்செங்கோட்டு ரிக் உரிமையாளர் சங்க தலைவர் சுரேஷ் அவர்கள் என்னுடைய மானியத்தையும் ஐயா கலைஞர் உள்ள இடஒதுக்கீடு பண்ணார்ல, அதில் மூணு பர்சன்ட் மானியத்தையும் அவர் அனுபவிக்காரு. அவர் வந்து சமுதாயம் கவுண்டர் சமுதாயம், நான் அருந்ததியர் சமுதாயம், என் பேர்ல அவர் அனுபவிக்கிறாரு. அவர் மனைவி வந்து நாமக்கல் மாவட்டத்துக்கே தலைவர். எதுக்கு இல்லைங்க? எஸ்சி எஸ்சி எஸ்டி பேர்ல வர்ற மானியத்தையெல்லாம் சுரண்ட திங்கிறது தான் திருச்செங்கோடு ரிக் அசோசியேஷன் தலைவருடைய மனைவியுடைய பதவி. அப்படி நடந்துட்டு இருக்கிறது. இதை வந்து ரெண்டு வருஷமா பெட்டிஷன் முதலமைச்சருக்கு லெட்டரு கொடுக்குறேன், மாவட்ட செயலாளருக்கு நல்லா ஜூன் பண்ணி எடுங்க சார். மாவட்ட செயலாளருக்கு லெட்டர் கொடுத்துருக்கேன். என்ன தேதியில் கொடுத்துருக்கேன்? ரெண்டு வருஷமா இந்த பெட்டிஷனை மாற்றி மாற்றி முதலமைச்சர், மாவட்ட செயலாளர், அமைச்சர், சமூக நலத்துறை, எல்லா தர ஆதி திராவிட நலத்துறை எல்லா துறைக்கும் எல்லா ஆதாரங்கள் வச்சிருக்கேன். ஒன்று விசாரிக்கணும், விசாரிங்க. உண்மையா நான் பொய்யா சொன்னா என் மேல நடவடிக்கை எடுங்க. என்கிட்ட அனைத்து ஆதாரங்கள் இருக்குது. அதனால உண்மைன்னா அவங்கள ஏன் விசாரிக்க மாட்டேங்கிறீங்க? அந்த கொள்ளை கூட்ட தலைவி தீபிகாவை விசாரிங்க, திருச்செங்கோடு ரிக் அசோசியேஷன் தலைவர் சுரேஷை விசாரிங்க. அவங்களுக்கு தண்டனை கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்க கவுண்டர், தண்டனை கொடுக்காதீங்க. எஸ்சி எஸ்டிக்கு இதே மாதிரி ஒரு எஸ்சி எஸ்சி லேடிஸ் இது மாதிரி பண்ணியிருந்தா நீங்க இந்நேரம் ஜெயிலில் போட்டிருப்பீங்கள. ஒரு ஆதிக்க சமுதாயத்தினால தானே அவங்கள நீங்க தண்டிக்க மாட்டீங்க. அப்படின்னா திமுக எங்கீங்க சமூக நீதி காக்கிற கட்சி? நீங்க பதில் சொல்லுங்க சார், பதில் சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார், நீங்கள் ஊடகம் எல்லாரும் சொல்லுங்க, நான் ஆதாரம் தான் உங்ககிட்ட கொடுக்குறேங்க, நீங்கள் சொல்லுங்க சார்.
உங்களுக்கு பிரச்சனை வந்தால் மட்டும்தான் நீங்கள் கேள்வி கேட்பீங்களா? இதே சமூகத்தை இதே கட்சிக்குள்ளே நீங்கள் எத்தனை வருஷம், ஐம்பது வருஷம் இருக்கிறேன்னு சொல்லிட்டீங்க. ஐம்பது வருஷத்தில் உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு தெரியலையா? உங்களுக்கு பிரச்சனை வந்தால் மட்டும்தான் நீங்கள் கேள்வி கேட்பீங்களா?
இல்லை இல்லைங்க, எங்களுக்கு பிரச்சனை வந்தால் என்ன மாதிரி பிரச்சனை நிறையா பேர் சொல்லியிருக்காங்க இந்த நாமக்கல் மாவட்டத்தில். நான் சொல்லிங்க, ரெக்கார்டு பூர்வமாக கலெக்டர் ஆஃபீஸில் எடுத்து பாருங்கள், எத்தனை பேர் மானியத்தை க கவுண்டர் சமுதாயத்தினர் சுட்டிருக்காங்க, ஆதிக்க சமுதாயத்தினர் சுட்டிருக்காங்கன்னு நீங்களே ரெக்கார்டு அனைத்து பேர் சொன்னாங்க. ஆனால் எனக்கு பாதிப்பு வந்த போடு தான் இது உண்மைன்னு நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாதுங்க, இதையெல்லாம் உண்மைதான், சொல்கிறது பொய்ன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கே ஒரு பாதிப்பு வந்த போடு தான் இதை வந்து தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லாத காரணத்தினால இந்த சமூக நீதி கட்சியில் நான் இருந்தேன். இந்த சமூக நீதிக்காக இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இந்த சமூக நீதிக்காக இதே கட்சியில இருந்து உயிர் விடுறதுக்கு ரெடி. ஆனால் அந்த சமூக நீதிக்கு நீதியை எந்த கட்சிக்காரர் காப்பாற்றுறாங்களோ அதனால் யாரும் அரசியல்வாதிங்க எந்த கட்சிக்காரர் சமூக நீதி பேசிட்டு ஓட்டை வாங்கிட்டு போவாங்க, ஆனால் காப்பாற்றுறது யாருன்னு தெரியல யார். அதனால் இந்த காணொளி வந்து எல்லா ஊடகங்கள் பரப்புங்க மக்களுக்கு. என் உயிருக்கு பின்னாடி இந்த நாமக்கல் மாவட்டம் தமிழ்நாடு பூரா இது மாதிரி சமூக நீதியை நிலைநாட்டி இந்த பொய்யான இடஒதுக்கீடு கொடுத்து ஆதிக்க சாதி தான் வளர்றாங்க, ஆனால் தாழ்த்தப்பட்டவன் வளருதில்லைன்னு நான் சொல்லி முடித்துக்கொள்ள. நன்றி, வணக்கம்.